Hi students, welcome to our triple S chemistry channel. நம்ம இப்போ பார்க்க போகிறது ஃபர்ஸ்ட் லெசன்ல இருந்துட்டு கனிமம் தாது வேறுபடுத்துக அப்படின்னு சொல்லிட்டு. நம்மளுக்கு வேறுபடுத்துக்கனாலே இந்த மாதிரி டேபிள் ஃபார்ம்ல போட்டு எழுதுங்க. அங்கே வந்துட்டு சும்மா பேராகிராஃபா இருக்கும். அப்படி எழுதுறதை விட இப்படி எழுதுனா உங்களுக்கு வந்து இப்படி எழுதி படிச்சீங்கனாலும் ஈஸியா இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் கனிமம் பத்தி பார்க்க போறோம். கனிமம் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இங்க ஒண்ணு நம்ம பூமியில இருந்து கிடைக்கக்கூடிய உலோகம் வந்துட்டு தனித்த நிலையில கிடைக்கலாம், இல்லைன்னா ஆக்சைடு சல்ஃபைடு இந்த மாதிரி சேர்ம நிலையிலையும் கிடைக்கலாம். இப்ப இரும்புலாம் பார்த்தோம்னா ஹேமடைட் அப்படின்னு ஒரு இதா கிடைக்கும். அதாவது இரும்பு ஆக்சைடா இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஆக்சைடு சல்ஃபைடு இந்த மாதிரி நிலையில சேர்ம நிலையில காணப்பட்டாலும் அந்த பொருளை தான் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா கனிமம் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? தாது அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இதுவும் உலோகத்தை நம்ம பிரிச்சு எடுக்கிறது தான். ஆனா இங்க கனிமத்தை கம்பேர் பண்ணும்போது தாதுல வந்துட்டு உலோகத்தோட அளவு எப்படி இருக்கும்னா அதிகமா இருக்கும். ஸோ அதிக சதவீதத்துல உலோகத்தை பெற்றிருக்கும். அதனால நம்ம அதுல இருந்து என்ன பண்ண முடியும், ஈஸியா எளிமையாகவும் பொருளாதார ரீதியா நம்மளுக்கு சிக்கனமாகவும் நம்மளால என்ன பண்ண முடியும், பிரிச்சு எடுக்க முடியும். அப்படிப்பட்ட கனிமங்களை நம்ம என்னன்னு சொல்லுவோம், தாதுக்கள் அப்படின்னு சொல்லுவோம். இப்ப அடுத்தது பாருங்க, அனைத்து கனிமங்களும் தாதுக்கள் அல்ல, அனைத்து தாதுக்களும் கனிமங்கள் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப தாது அப்படிங்கிறத நம்ம ஒரு பெரிய சர்க்கிள்னு எடுத்துக்கலாம். கனிமம் அப்படிங்கிறது ஒரு சின்ன சர்க்கிள், இதுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு சின்ன சர்க்கிள். ஓகேவா? இதை நான் அதிக அளவுல என்னதை பெற்றிருக்கு, உலோகத்தை பெற்றிருக்கு. ஸோ அதனால இதை நான் பெரிய சர்க்கிள்னு எடுத்துக்கிறேன். அப்போ இந்த பெருசுக்குள்ள இந்த சின்னதை அடங்கும். அதனாலதான் அனைத்து தாதுக்களும் எனது கனிமங்களாகும். ஆனா இந்த சின்னதை கொண்டு போய் இதோட சொல்ல முடியாதுல்ல, பெருசோட கம்பேர் பண்ண முடியாது. ஸோ அதனால அனைத்து கனிமங்களும் எனது கிடையாது, தாதுக்கள் அல்ல. ஓகேவா? கனிமத்துல குறைந்த அளவு உலோகத்தை பெற்றிருக்கும், இங்க என்னது இருக்கும், அதிக அளவில் உலோகத்தை பெற்றுள்ளது அப்படின்ட்டு வரும். இப்ப பார்த்தோம்னா இதுக்கு எக்ஸாம்பிள் அலுமினியத்தோட கனிமம் அப்படின்னு பார்த்தோம்னா பாக்சைடு, சைனாக்களி. இந்த ரெண்டுலயுமே என்ன இருக்கு, அலுமினியம் இருக்கு. ஓகேவா? தாது அப்படின்னு பார்த்தோம்னா இதுக்கு எடுத்துக்காட்டு அலுமினியத்தோட தாது பாக்சைடு. இப்ப இந்த ரெண்டுலயுமே அலுமினியம் இருந்தாலும் கூட பாக்சைட்ல தான் என்ன இருக்கும், அலுமினியம் அதிக சதவீதத்துல இருக்கும். அதனால அலுமினியத்தோட தாதுன்னு நம்ம எதை சொல்றோம், பாக்சைட்டே சொல்றோம். ஓகேவா? இதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய டாபிக்ஸ் எல்லாமே அடுத்தடுத்த வீடியோல பார்க்கலாம். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you students.